H Raja, Annamalai உள்ளிட்டவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அதிரடி தீர்ப்பு. ஐயா, இது தமிழ்நாடு, இங்க தமிழ்நாட்டில் மதத்தை வச்சு வன்முறையை தூண்டுறது, கலவரத்தை உண்டு பண்றது, மக்களுக்குள்ள சண்டை முட்டுறது, இந்த வேலையெல்லாம் இங்க வேண்டாம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள் நேரடியாகவே ஹெச் ராஜாவினுடைய பெயரையும் குறிப்பிடப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்கிறார்கள். நீங்க ஆவுனா நாங்கள் வேலை தூக்கிட்டு யாத்திரை போக போறோம், அதை செய்ய போறோம், இந்துக்களை பாதுகாக்க போறோம், பிரச்சனையே இல்லாத ஊர்ல உங்களுக்கு என்ன வேலை என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு காவல்துறையை பார்த்து இவர்கள் வெளிப்படையாகவே வன்முறையை தூண்டக்கூடிய வகையில, மத பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில, பொது அமைதியை குலைக்கக்கூடிய வகையில வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்கள் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய மத கலவரத்தை தூண்ட பார்த்த பாஜக, அதற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கும் நீதிமன்றம் ஹெச் ராஜாவின் மீது அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் விசாரணையை துரிதப்படுத்துமாறான விஷயங்கள் நகர்ந்திருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? ஹெச் ராஜாவுக்கும் அண்ணாமலைக்கும், குறிப்பாக விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி போன்றவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நேற்றைக்கு முழுக்க தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை நம்ம பார்த்துருக்கலாம், பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருந்தது. இங்கே வந்து எல்லா மதத்துக்காரங்களும் ஒன்றா தானே இருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நீதிபதி கேட்டுட்டாரு. இங்கே இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சமணர்கள்னு மூணு பேருமே திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையில ரொம்ப அமைதியாக ரொம்ப நட்போட அன்போட இருக்காங்களே, அதை ஏன் குலைக்க பார்க்குறீங்க, அவங்களுக்கே பிரச்சனை இல்லாத போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீதிபதி கேட்டுட்டாருங்கிற ஒரு செய்தி தான் இப்போ ரொம்ப வைரலாக போச்சு, எல்லாராலையும் பகிரப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதனுடைய பின்னணி என்ன, என்ன வழக்கு? ஹெச் ராஜா ஏன்னா அவர் அங்கே சொன்னார், அயோத்தியா மாற்றக்கூடாதுங்கிறாங்க, அயோத்தியா மாத்துறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்லாம் அவர் பேசினார். திருப்பரங்குன்றத்தில் அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை, அதுக்கு பிறகு பழங்கானந்தத்தில் அனுமதித்த போது அவர் ஏறி பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இது சம்பந்தமாக வேற ஒரு வழக்கு வரும்பொழுது தான் நீதிபதி கிழிச்சு தொங்க விட்டிருக்கிறார், லெஃப்ட் ரைட்டு சென்டர் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் நேரடியாக நம்ம ஹெச் ராஜா அவர்கள் அவருடைய பெயர் அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வழக்கினுடைய சின்ன பேக்ரவுண்டை மட்டும் பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு கலோக்கியலாக சொல்லுவாங்க, குத்தாலத்தில் இடி இடிச்சா கோயம்பேட்டில் எதுக்கியா மழை பெய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கலோக்கியலான்னு நீங்கள் ஒரு டைலாக் வச்சுக்கோங்களேன். திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மலையில் பிரச்சனைனா சென்னைக்குள்ளே நீங்கள் எதுக்கு இங்கே வேலையாத்திரை போக போகிறீங்க அப்படின்னு ஒரு பிளைனான கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு தான் போய் ஒரு அமைப்பு கடிதம் கொடுக்குது. கடிதம் கொடுத்து நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. எது? சென்னைக்குள்ளே வேல் யாத்திரை போவதற்கு. அதனுடைய உத்தரவு தீர்ப்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
யார் யாருக்கு எதிரான சென்னை கமிஷனருக்கும் பூக்கடை அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கும் எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவங்க என்ன சொல்கிறாங்க, வேல் யாத்திரை வேலை கையில் எடுத்துக்கிட்டு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இருந்து இங்கே சென்னையில் ராசப்பா தெரு, நைனியப்பா தெரு, பெத்து தெரு, தங்கசாலை இது வழியாக போய் முத்துக்குமாரசாமி கோயில் தேவஸ்தானத்துக்கு ராசப்பா சாலையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வேலை கையில் கொண்டுக்கிட்டு நாங்கள் முருக பக்தர்கள் போக போகிறோம், பர்மிஷன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு இதை போடுறாங்க. இந்த ரிட் பெட்டிஷன் இதை போட்டது யார் அப்படின்னா பாரத் ஹிந்து முன்னணி என்கிற ஒரு அமைப்பினுடைய டெபுட்டி டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், அதாவது மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் இந்த வழக்கை போடுறாரு. இப்போ யார் இந்த யுவராஜுங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பாஜக அவங்க பல அமைப்புகளை வச்சிருக்காங்க. இந்து முன்னணி, இது பாரத் இந்து முன்னணி. அதாவது ஒருத்தர்ல இருந்து சண்டை போட்டு ஒருத்தர் வெளியில வந்து இன்னொரு கட்சி ஆரம்பிச்சுவாரு. நம்ம அர்ஜுன் சம்பத்து யார்கிட்ட இருந்து வந்தாருன்னா ராமகோபாலன் அவர்கள்ட்ட இருந்து வந்தாரு. அர்ஜுன் சம்பத்து கிட்ட இருந்து ஒருத்தர் வெளியே போய் அவர் தனியாக ஒரு அமைப்பு கட்டலையா, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அப்படியே வந்து பல அமைப்புகள் போயிடும். அப்போ இந்த பாரத் இந்து முன்னணியில தான் இவர் போடுறாரு. அவர் அந்த பெட்டிஷனாக போடுறாரு. நீதிபதி அவர்கள் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத மாவட்ட நிர்வாகம் மூலியமாக வாங்கின ஒரு ரிப்போர்ட்டை தன்னுடைய தீர்ப்புல குறிப்பிட்டிருக்கார். கோர்ட்டினுடைய தீர்ப்பு இது. தமிழ்நாடு ஏன் இது இவங்களுக்கு மத ரீதியிலான பிரச்சனையை தூண்ட முடியாமல் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதை அப்படியே தமிழ்லேயே கோட் பண்ணியிருக்கார் ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட்டில். நம்ம அதை பார்ப்போம். இந்த தர்காவில் குடும்பம் குடும்பமாக சில மாதங்களுக்கு ஒரு முறை என முறைப்பணி செய்து வருகிறார்கள். இந்த தர்காவிற்கு வருபவர்களில் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் நிறைவேறும் பட்சத்தில் ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி சமைத்து படையலிட்டு அனைவரும் பக்கும் பரிமாறி சாப்பிடுவார்கள். இதை இவ்வாறு திருப்பரங்குன்றம் நகரைச் சேர்ந்த இரு சமூகத்தினரும் ஏற்கனவே உள்ள வழிபாட்டு நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்றவும், எங்களிடையே இந்த நடைமுறையில் வெளிநபர்கள் யாரும் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் எனவும் அனைவரும் ஏகமனதாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே பாயிண்ட் தான், திருப்பரங்குன்றம் மலைக்கு சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து வெளிநபர்களை உள்ள விடாதீங்க. காரைக்குடியில இருந்து கிளம்பி அச்சுராஜா வர வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க வெளியில இருந்து வந்து இங்க இதாச்சு அதாச்சு எதையும் நீங்க பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நோக்கி நகர்த்திட்டு நாங்க ஒண்ணு முன்னாதானே இருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஜட்ஜி என்ன பண்றாரு, இதுல கோட் பண்றாரு. நீ திருப்பரங்குன்றத்துல இந்த பிரச்சனை இருக்கு, பிரிவி கவுன்சிலுக்கு போச்சு, அதுக்கப்புறம் மேல்முறையீடு போச்சு, இது மலையில இருக்கக்கூடிய அந்த தர்கா முஸ்லீம்களுக்கு சொந்தம், படி யாருக்கு சொந்தம், இதெல்லாம் வேலையே கிடையாது. இன்னைய டேட்டுக்கு அங்கே ஊர்ல இருக்க உள்ளூர்கார இந்து முஸ்லீமோ நாங்கள் ஒன்றா இருக்கோன்ட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஜட்ஜி கேட்குறாரு. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பாயிண்டாக வருது. உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன தெரியுமா தம்பி, நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்படி தான் நாங்கள் போராட்டம் நடத்தணும்னு வந்து கேட்டீங்க.
இது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் ரெண்டு நீதிபதிகள் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க தெரியுமா அப்படின்னு ஜட்ஜி கேட்குறாரு. They had spoken by provoking general public which intent to cause riot. வன்முறையை தூண்டும் வகையில், மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுற வகையில் போய் திட்டம் போட்டு பொதுமக்களிடம் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. எச் ராஜா பேசினார்ல, தாலிபான் அரசாங்கம் திமுக அப்படின்னு அவர் பேசினாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியா மாத்துறது தான்டா எங்கள் நோக்கம் அப்படின்லாம் பேசினார் இல்லையா, அது என்னது கலவரத்தை உண்டு உண்டு பண்ணக்கூடியது. அதே போல் எனிமிட்டி, ரெண்டு குழுவினரிடையே எதை வச்சுன்னா மதத்தின் ரீதியிலாக இனத்தின் ரீதியிலாக பிறப்பிடத்தை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டுட்டு பொது அமைதியை உடைக்கணும், இங்கே பொதுமக்களிடம் வந்து பதற்றத்தை ஏற்படுத்தி மோதலை உருவாக்கி பிரச்சனையாகணுங்கிறதான் உங்கள் நோக்கம் அப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய பன்னெண்டாவது பேராகிராஃபை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெச் ராஜா ஹெச் ராஜாங்கிறீங்களே, எங்கெங்க ஹெச் ராஜா அப்படின்னா அது வருது பாருங்க. இதில் சம்மந்தப்பட்டவரில் ஹெச் ராஜான்னு ஒருத்தர் மீது நான் தீர்ப்பில் இருக்கிறத வாசிக்கிறேன். அகைன்ஸ்ட் ஒன் ஹெச் ராஜா அப்படிங்கிறவர் மேலே பெண்டிங் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. என்ன எஃப்ஐஆர், எஃப்ஐஆரோட செக்ஷன் என்ன, என்னென்ன பிரிவுகளில் போடப்பட்டிருக்கிறது, எஃப்ஐஆரோட கிரைம் நம்பர் அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து அங்கே மதுரையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடியது. அதே போல் இன்னொரு F I R crime number sixty of twenty twenty five, அது வந்து பார்த்திங்கன்னா நியூசன்ஸ் ஆக்டு, பிஎன்எஸ்ல சில செக்ஷன்ஸு எல்லாமும் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மேலே ஒரு அஞ்சு பிரிவு, இதில் அஞ்சு ஆறு பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு பிரிவுகளில் இன்னொரு வழக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த ஒன் ஹெச் ராஜா அப்படிங்கிறத நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஏன்னா இவரும் தான் அங்கே போயிருக்காரு. அவங்க பேசினதுங்கிறத அடிப்படையில் மத பதட்டத்தை தூண்டக்கூடியது, வன்முறையை தூண்டும் உள்நோக்கத்தோடு நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க, இதான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறத ஜட்ஜு குறிப்பிடுறாரு. ஏன் தம்பி, ஏற்கனவே ஒரு முறை பர்மிஷன் கொடுத்து நீங்கள் இதை பண்ணீங்க, உங்களுக்கு நாங்கள் திரும்ப பர்மிஷன் கொடுத்தா நீங்கள் மறுபடியும் அதைத்தானே பண்ணுவீங்க அப்படின்னு ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்கள் ரொம்ப ஷார்ப்பான கேள்விகளை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அடுத்தது இங்கே வருவோம் தம்பி, திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை, நீங்கள் எதுக்கு சென்னைக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை விட நீங்கள் கேட்குற இடம் அந்த தெரு இருக்கு இல்லையா, அந்த பகுதியே ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா heart of commercial area of Madras, நம்முடைய சென்னையினுடைய அந்த இதயம் போன்ற அதனுடைய கமர்ஷியல் ஏரியான்னும் போது நீங்கள் வணிக ரீதியிலாக அது முக்கியமான தெருக்களாக இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெரு முழுக்க பல விதமான ரொம்ப தெரு சந்து குறுகலாக இருக்கும், நிறைய வாகனங்கள் போய்கிட்டே இருக்கும். மக்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து பல பொருட்களை வாங்குறதுக்கு இங்கே வந்துட்டு போகிறாங்க. ஸ்கூல்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அங்கே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் இந்த மனுவை போட்ட யுவராஜா பாரத் ஹிந்து முன்னணி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போலீஸ் தரப்பில் இல்லை அரசு தரப்பில் சொல்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் வேற இடத்த தரோம், நீங்கள் அங்கே யாத்திரை நடத்திக்கோங்கன்னா முடியாதுன்னு அவர் மறுக்கிறார். அங்கே பாருங்க, தி Option to choose some other alternate place to conduct procession, but the petitioner did not accept the same. தம்பி, உங்களுக்கு வேல் யாத்திரை தான் நடத்தணும்னா இந்த தெருவழியாக தான் முருகர் கோயிலுக்கு போகணுன்னு இருக்கா என்ன? கோயிலை நீங்கள் வேறு பக்கமாக சுற்றிட்டு வந்துட்டு கோயிலுக்கு போகலாம்ல, நான் இப்படி தான் போவேங்கிறது. அப்போ நீங்கள் திட்டமிட்டு அந்த வழியில் மிகப்பெரிய அளவுக்கு ஒன்று கூடி பதட்டத்தை உண்டு பண்ணி, இல்லை நம்ம வடக்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது நாங்கள் அனுமாரை தூக்கிட்டு போகிறோம், இது பெருமாளை தூக்கிட்டு போகிறோன்னு போயிட்டு மசூதி முன்னாடி போகும்போது நீங்கள் வார்த்தைகளை விட வேண்டியது பதட்டமாகும். கல்லை விட்டு எரிஞ்சு சண்டைக்கு இழுத்து, இல்லை அங்கேருந்து ஒரு கல் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே உள்ளே பூந்து அடிச்சு மசூதியை சூறையாடி காலி பண்ண வேண்டியது. இந்த வேலையை நீங்கள் பார்க்குறீங்களாங்கிற சந்தேகத்தினுடைய நிழல் ரேகைகள் அரசு தரப்புக்கு வரும் பொழுது, ஏன்னா போன முறை திருப்பரங்குன்றத்தில் கேட்கும்போதே சொன்னாங்க அவங்க அயோத்தி மாதிரி இதை ஆக்க விரும்புகிறாங்கன்னு அரசு சொல்லியிருக்கு. அந்த சந்தேகத்தை அரசு முன்வைக்கும் பொழுது நீங்கள் வேண்டாம் என ஏன் மறுக்கிறீர்கள் வேற இடத்தை அப்படிங்கிற விஷயத்தை ஜட்ஜு குறிப்பிடுறாரு. அது குறிப்பிடும் போது தான் மதுரையில் நீங்கள் பண்ண அதே விஷயங்களை ஏன் நீங்கள் இங்கு செய்ய மாட்டீர்கள், அது வந்து உங்கள் இன்டென்ஷன் என்பது வன்முறையை தூண்டுவது, கலவரம் உண்டு பண்ணுவது தான் அப்படின்னும் போது இது பொதுமக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நீதியரசர் அதை நகர்த்துகிறார். இதுக்கு அடுத்து ரொம்ப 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 முக்கியமாக நம்ம பாடம் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டை பேசியிருக்காங்க. இதை வேற விதமாக இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி நாளைக்கு நான் பொதுமக்களுக்கு எதிராக திரும்பலாம். பட் இந்த இன்டர்பிரிட்டேஷன் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சொல்கிறீங்க தம்பி, என்ன சொல்கிறீங்க, எல்லா மதத்தாரும் இருக்கிற ஒரு இடத்துல வேல் யாத்திரை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகலாம். ஆனால் அந்த இடத்தினுடைய தன்மை என்னவாக இருக்கிறதுங்கிறத தாண்டி நீங்கள் மாற்று மதத்துக்கு எதிராக பேச மாட்டீர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குங்கிற கேள்வி வருது. இப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கிறது, என்னுடைய பேச்சு உரிமையை நான் சொல்லக்கூடாதா, என்னுடைய முத்தமிழ் க என்னுடைய முத்தமிழ் கடவுள் முருகன், என்னுடைய முத்தமிழினுடைய நாயகன் முருகன், அண்ணாமலையெல்லாம் காவடி எடுத்துகிட்டு போனார், இந்த நாற்பத்தெட்டு நாள் செருப்பு போடாத மாதிரி விரதமெல்லாம் இருந்தாருலாம் பார்க்குறோம். இதை செய்வோம்னு நீங்கள் கேட்கீங்க. பே சுது பேச்சு சுதந்திரம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டிகல் பத்தொம்போது சப்செக்ஷன் ஒன்று கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடியது பேச்சு சுதந்திரம், எனக்கான கருத்து சுதந்திரம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது உண்மைதான், ப்ரொட்டஸ்டர்ஸ்க்கு அது இருக்கிறது. ஆனால் அந்த சுதந்திரம் என்பது இந்தியாவினுடைய சாவரனிட்டி, யுனைட்டி, இன்டெகிரிட்டி, இங்கே இருக்கக்கூடிய ஒற்றுமை, இந்த நாடுக்குள்ள இருக்கக்கூடிய சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் உடைக்கும் என்று சொன்னால், இறையாண்மைக்கு எதிராக போகும் என்று சொன்னால் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட் ஒரு மிகப்பெரிய இன்டர்பிரிட்டேஷனை கொடுத்திருக்கிறது. இங்கு இந்த மாத நாடு என்பது it's a secular republic, secular democratic republic. Secular என்கிற இடத்திலிருந்து எல்லா மதத்தவருக்குமான சமமான சூழல் வர வேண்டும், எல்லோரும் அமைதியில் வாழணும் அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னா கருத்து சுதந்திரம் என்கிற அடிப்படையில் அதை அனுமதிப்பதை விட அதை ஹோல்டு பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். இந்தியாவினுடைய ஒற்றுமையும் இங்கு வாழும் மக்களினுடைய அமைதியான வாழ்க்கையும் எல்லாருக்குமான அதை உறுதிப்படுத்தக்கூடிய இடத்துல இருப்பது தான் ஒரு நீதிமன்றத்தினுடைய அரசினுடைய கடமையாக இருக்கும்னு ஒரு மிக முக்கியமான வியாக்கியானத்தை கொடுத்திருக்கிறார்கள். Freedom of speech and expression of and and expression under Article nineteen subsection one A of Constitution of India, it cannot be misused by the protesters. அந்த சுதந்திரம் என்று நாங்கள் உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் அதை தவறாக பயன்படுத்தி ஒரு மதத்துக்கு எதிராக அதை திருப்பி இந்தியாவினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக டு the point நெத்தி பொட்டில் அடிச்சு சொல்லியிருக்கார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்ஃபோர், அதன் காரணமாக the respondents shall not permit any form of protest that disrupts public peace and harmony. ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த கேஸில் இவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது கிடையாது. யுவராஜ் என்கிற பாரத் இந்து முன்னணியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அவருக்கு நீங்க கொடுக்காதீங்கன்னு ஜட்ஜி சொல்லலை. என்ன சொல்றாரு, இனிமே யாரு உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் பேரணி போகிறோம், வேல் யாத்திரை நடத்துகிறோம், அதை பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டாலும் அது பொது அமைதிக்கும் பொதுமக்களினுடைய இயல்பான வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் நோக்கம் கொண்டதாக இருந்தால் அது எதையுமே காவல்துறை அனுமதிக்க கூடாது அப்படின்னு. இது கிட்டத்தட்ட ஒரு ஆம்னிபஸ் ஆர்டரினுடைய ஒரு செமி ஆம்னிபஸ் ஆர்டர்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அனுமதிக்க கூடாது என நீதியரசர் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். த ரெஸ்பாண்டன்ட் have, ஏன்னா இங்கே ரெஸ்பாண்டன்ட்ங்கிறது வழக்கு தொடுத்தவர் கிடையாது. அவர் யார் யார் மேலே தொடுத்தாரோ சென்னையினுடைய சிட்டி கமிஷனர், அதே போல பூக்கடை காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர், இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்றாரு. இதுக்கப்புறம் யாராவது வந்து இந்த மாதிரி மத ரீதியிலாக சீண்டக்கூடிய வகையில போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா நீங்க அதை அனுமதிக்க கூடாது. அடுத்து ஒரு ஹைலைட் சொல்றாரு பாருங்க, அதை விட மிக முக்கியம், நீங்கள் தேவையான நடவடிக்கைகளை எது எடுக்க வேண்டும். எதுக்கு? டு is religious tensions. இந்த மாதிரியான மதப்பதற்றம் வரக்கூடிய வகையில ஏதாவது சம்பவங்கள் அங்கங்க தெரியுது அப்படின்னா முதல்ல போய் அதை தணிப்பதற்கான வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். And restore the previously prevailing order and harmony. இதற்கு முன்பாக எப்படி அமைதியாக இருந்ததோ அதை மெயின்டைன் செய்வதற்கான வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் மிக முக்கியமான நேரத்தில் முக்கியமான ஒரு தீர்ப்பை இப்போது கொடுத்திருப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப கவனமாக நம்ம கவனிக்க வேண்டியது. இப்போ எச் ராஜா போன்றவர்கள் அடுத்தது எப்படியாவது இதை வைத்து அரசியல் செய்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட பல வேலைகளை செஞ்சாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இதை வச்சு அண்ணாமலை விட்டு அறுபடை வீட்டுக்கும் போ போகிறதா அறிவிச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் என்ன ஆகுங்கிற கேள்வி இருக்கிறது. திருப்பரங்குன்றம், பழனிமலை, திருச்செந்தூர், மருதமலை, திருத்தணி, பழமுதிர் சோலையிலே முருகா முருகா ஓம் முருகா அப்படின்னு அண்ணாமலை ஒரு வேளை இருபத்தாறை நோக்கி நகர போறாரா, காவடி எடுக்கிறாரு அப்படின்னா இப்போ திருப்பரங்குன்றம் மலைக்கு அவர் வரணும். ஆனால் அவர் வரும் பொழுது எப்படி காமா வருவாரா, இல்லை கூட நம்மளுடைய ஆட்கள் அவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், எச் ராஜா, எச் ராஜாலாம் காவடி எடுத்துட்டு போவாரா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்.
இப்போ அவர் அலகு குத்துறது, இப்போ பறவை காவடி அப்படிம்பாங்க, இதெல்லாம் அதாவது நம்பிக்கை சார்ந்த நம்ம அதுக்குள்ளே போகல. பட் இப்படியான ஒரு விஷயத்தை அண்ணாமலை முன்னெடுக்கிறார், பாஜக முன்னெடுக்கிறதுனா அவங்க நோக்கம் என்னவா இருக்குங்கிறது இருக்குது. இப்போ இதுக்கு ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போவாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக, அதாவது இந்த தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு இரண்டு நீதிபதிகள் தீர்ப்புக்கு எதிராக போகலை, இரண்டு நீதிபதிகளுடைய தீர்ப்பை இவர்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்றம் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் தவறாக பயன்படுத்தி சட்ட ரீதியிலாக ஒரு மிகப்பெரிய மோசடியை, வன்முறையை தூண்டுற வேலையை பார்த்துருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் கலவரத்தை தூண்டுவதுதான், பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதுதான் என ஒரு நீதியரசர் பதிவு செய்திருப்பது என்பது உள்ளபடியே மிக முக்கியமானது. காவல்துறை இந்த வழக்குகளை, இது சார்ந்த விஷயங்களை ஃபாஸ்ட்டாக எவ்வளவு ஸ்பீடாக ட்ரையல் நடத்த முடியுமோ நடத்தி இதனுடைய லாஜிக்கல் எண்டை நோக்கி நகர்த்த வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போது இருக்கிறது. இதில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, வழக்கினுடைய தன்மை, போக்கு என்பதெல்லாம் நம்ம அப்டேட்ஸோட வரும் நாட்களில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.